திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். புனர்முலை மடந்தை மாதர் வலையினின் உழன்ற நேக பொறி உடல் இறந்து போன தலவேதுன் புகழ்மறை அறிந்து கோரும் இனியன தகம் பொனாவி பொருளென நினைந்து நாயனிடர் தீர மனமுணர் மடந்தை மாரோடொளிர் திருமுகங்களாறு மணிகிரி இடங்கொள் பாணு வெயிலாசை வரி பரவனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து போத மயில் மிசை மகிழ்ந்து நாடி வரவேணும். பனைமுலை அரம்பை மார்கள் குயில் கிளி இனங்கள் போல பரிவு கொடுகந்து வேதம் அது கூற பறைமுரசனந்த பேரி முறை முறை ததும்ப நீசர் படைக்கடலிறந்து போக விடும் வேலா. அணிசுக நரம்பு வீணை குயில் புறவினங்கள் போல அமளியில் கலங்கலோசை வளர்மாது அரிம.